வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். நாடளாவிய ரீதியில் நிலவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் பற்றாக்குறை. வடக்கு கிழக்கில் தொடரும் கனமழை, மக்கள் அவதானம். நீர்க்கட்டண திருத்தம் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். ஜனாதிபதியாக ட்ரம்ப் இன்று பதவியேற்பு. அமெரிக்கா முழுவதும் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடு. இனி விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் பொது சுகாதார பரிசோதகர்கள் பற்றாக்குறை நிலவுவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி சுமார் 1000 பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு பற்றாக்குறை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஆட்சேர்ப்பு முயற்சிகள் நடைபெற்று வருகின்ற போதிலும் தட்டுப்பாடு குறிப்பிடத்தக்க பிரச்சினையாகவே உள்ளது என அதன் செயலாளர் சமில் முத்துக்குடா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இதை நிவர்த்தி செய்யும் வகையில் பிப்ரவரியில் கிட்டத்தட்ட 300 புதிய நியமனங்கள் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு தொடரும் கனமழையினால் பல பிரதேசங்கள் வெள்ள நீர் மற்றும் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை மற்றும் வீசிய பலத்த காற்றினால் 49 குடும்பங்களைச் சேர்ந்த 222 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் ரியன் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்துக்கு பிரிவுக்கு உட்பட்ட J68 கிராம சேவகர் பிரிவு 48 குடும்பங்களை சேர்ந்த 217 பேரும், J69 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த 5 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 49 வீடுகளும் பகுதி அளவில் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்த அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபணிப்பாளர் ரியன் சூரியராஜா கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் வழங்கி வைத்துள்ளார். அத்துடன் மன்னார் மாவட்டத்திலும் தொடர்ச்சியான கனமழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா பாவற்குளத்தின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருவதனால் அதன் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் அதன் கீழ் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருக்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியாவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்தும் கடும் மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக பல குளங்களில் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய்ந்து வருவதுடன் பாவற்குளத்தின் நீர்மட்டமும் சடுதியாக அதிகரித்துள்ளது. பாவற்குளத்தின் நீர்மட்டமானது அதன் கொள்ளளவான 19.4 அடியை அடைந்துள்ளதால் அதன் 4 வான்கதவுகள் 6 அங்குலத்திற்கு திறக்கப்பட்டுள்ளன.
அத்துடன் தொடர்ந்து மழை பெய்து வருவதனால் மேலும் வான்கதவுகள் ஊடாக நீர் பாயும் வீதத்தை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என கூறப்படுகின்றது. இதனால் பாவற்குளத்தின் நீர் வழிந்தோடும் பகுதிகளில் உள்ள கந்தசாமி நகர், கிறிஸ்தவ குளம், பாவற்குளம் படிவம் 56421, பீடியா பாமின் வேப்பங்குளம் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் மிகவும் அவதானமாகவும் முன்னெச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை நெலுங்குளம், நேரிய குளம் வீதி ஊடாக பயணிப்பவர்களும் அவதானமாக போக்குவரத்தை மேற்கொள்ளுமாறும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் சீரற்ற காலநிலை காரணமாக நேற்று முன்தினம் முதல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மாவட்டத்தில் உள்ள குளங்கள் அனைத்தும் நீர் நிரம்பிய நிலையில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. உன்னிச்சை குளத்தின் வான்கதவுகள் 9 அடிக்கு 3 கதவுகள் திறக்கப்பட்டதை அடுத்து அந்த பகுதியில் உள்ள வேளாண்மைகள் யாவும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் தாழ்நில பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தொடர் மழையினால் மாவட்டத்தில் உள்ள நவரிக்களம், புனானை அணைக்கட்டு, வடமுனை குளம், வெளியாகண்டிய குளம், ருகம் குளம், வாகனேரி குளம், கட்டுமுறிவு குளம் போன்ற குளங்களில் நீர்மட்டம் அதிகரித்ததை அடுத்து அந்தந்த குளங்களில் தேவைக்கு ஏற்றவாறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குளங்கள், நீர்நிலைகள், கடல் மற்றும் ஆறுகளில் நீராடுவதை தவிர்க்குமாறும் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் அவதானமாக செயற்படுமாறும் மாவட்ட இடர் அனர்த்த முகாமைத்துவம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டில் தற்போது மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் நீர் கட்டணங்கள் மறுசீரமைப்பது தொடர்பிலும் பரிசீலிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தின் வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார். அத்துடன் நீர் கட்டணம் தொடர்பில் ஆராய்வதற்காக ஏற்கனவே குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மின்சார கட்டண திருத்தத்துடன் நீர் கட்டணங்களும் திருத்தப்பட வேண்டும் என சில தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கமைய நீர்க்கட்டண திருத்தம் தொடர்பான அறிவியல் ரீதியான விடயங்களை கலந்துரையாடி எதிர்காலத்தில் இறுதி தீர்மானம் எட்டப்படும் என பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா முழுவதும் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வெளியாகும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இன்று பதவியேற்க உள்ளார். இதனை கருத்தில் கொண்டு அமெரிக்கா முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் அமோக வெற்றி பெற்றார். அவர் இன்று திங்கட்கிழமை அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். ஜனாதிபதி பதவியேற்பு விழா வழக்கமாக அமெரிக்கா நாடாளுமன்றத்திற்கு அருகே பொது வெளியில் நடத்தப்படும் நிலையில் இந்த முறை கடும் குளிர் காரணமாக நாடாளுமன்றத்திற்குள் நடத்தப்பட உள்ளது. ட்ரம்ப் பதவியேற்பு விழாவையொட்டி அமெரிக்கா முழுவதும் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக வாஷிங்டனில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. காவல்துறையினர் மற்றும் சிறப்பு பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு ட்ரம்ப் சீனா, இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் சீனா அதிபர் ஜின்பிங் சார்பில் துணை அதிபர் கான் ஜெங் கலந்து கொள்கின்றார். அமெரிக்கா ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் சீன மூத்த அதிகாரி ஒருவர் கலந்து கொள்வது இதே முதல் முறையாகும். இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெயசங்கர் பங்கேற்கின்றார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.